வணக்கம். MGR நடு ரோட்டில் அமர்ந்து மக்களுக்காக போராடியவர். விஜய் ஏன் வெளியே வர மறுக்கின்றார்? நடிகர் விஜய் அவர்கள் புதியதாக கட்சி தொடங்கியுள்ளார். அந்த கட்சிக்கான கொடி அறிமுகப்படுத்தப்பட்டது. முதல் மாநாட்டில் தமிழக மக்கள் ஏகோபித்த ஆதரவை கொடுத்தார்கள். சுமார் எட்டிலிருந்து பத்து லட்சம் பேர் கூடியதாக பல செய்தி நிறுவனங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தது. இப்படி மக்கள் மத்தியில் அவருக்கு நல்ல ஆதரவும் செல்வாக்கும் இருக்கும் பொழுது ஏன் விஜய் அவர்கள் தனது அலுவலகத்தை விட்டு வெளியே வர மறுத்து வருகிறார்? சமீபத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை அவர் நேரடியாக களத்தில் இறங்கி சந்தித்திருக்க வேண்டும், அவர்களுக்கு ஆறுதல் அளித்திருக்க வேண்டும். அதனை விட்டு இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட முன்னூறு குடும்பங்களை நேரடியாக தனது அலுவலகமான பனையூருக்கு அழைத்து அங்கு அவர்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை வழங்கிவிட்டு அவர்களோடு பல மணி நேரம் பேசினார் என்று கூறுகிறார்கள். மேலும் விஜய் அவர்கள் கூறும்பொழுது, தான் வெளியே வந்தால் இந்த பெரும் துயர் சமயத்தில் கூட்டம் கூடி என்னை பார்ப்பதற்காக ஒரு சில அசம்பாவிதங்கள் நிகழ்ந்து விடலாம், அதனை தவிர்ப்பதற்காகத்தான் நான் வெளியே வரவில்லை, உங்களை இங்கே கூட்டி வந்தேன். மேலும் நான் உங்களது வீட்டிற்கே வந்திருந்தால் என்னால் உங்களிடம் இவ்வளவு எளிமையாக பேசிக் கொண்டிருக்க முடியாது, உங்களோடு பேசுவதற்காகத்தான் நான் இங்கு அழைத்தேன், இதை நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என அவர்களிடம் கூறியிருந்தார். என்னதான் விஜய் அவர்கள் இப்படி கூறியிருந்தாலும் கூட ஒரு பெரும் துயர் நடைபெறும் பொழுது அந்த இடத்திற்கு நேரடியாக சென்று அந்த மக்களின் தோளோடு தோள் சேர்ந்து அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவது தானே ஒரு கட்சி தலைவருக்கு அழகு. மேலும் உங்களுக்காக நான் இருக்கிறேன் என்று அவர்களோடு நிற்க வேண்டும் இல்லையா? அதை விடுத்து கட்சி அலுவலகத்திலேயே இருந்து கொண்டு கட்சியை நடத்தி வந்தால் மக்கள் எப்படி எதிர்காலத்தில் இவரை நம்பி வாக்களிப்பார்கள்? வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சி அமைக்கும் என்று கூறுகிறார்கள். அதற்கான அனைத்து யுக்திகளையும் வகுத்து மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கி வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம் என்று கூறக்கூடியவர்கள் தேர்தல் சமயத்தில் மட்டும் வெளியில் வெளியில் வந்தால் போதுமா? இதுபோன்று பெரும் துயர் சமயத்தில் மக்களோடு துணை நிற்க வேண்டாமா என கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அதே சமயத்தில் விஜய் ரசிகர்களும் முக்கிய நிர்வாகிகளும் விஜய் அப்படிப்பட்டவர் இல்லை, கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காகத்தான் அப்படி செய்தாரே தவிர மக்களை சந்திக்க அவர் என்றுமே பயந்ததில்லை. இதற்கு முன்பாக பல விடயங்களில் நீங்கள் பார்த்திருக்கலாம். நாகப்பட்டினத்தில் மீனவர்களுக்காக ஒரு போராட்டத்தையே நடத்தினார். ஸ்டெர்லைட் பிரச்சனையின் போது துப்பாக்கிச் சூட்டில் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பத்தினரையும் நேரடியாக சந்தித்து ஆறுதல் அளித்திருந்தார். அனிதா அவர்களின் மரணத்தின் பொழுது அனிதாவின் வீட்டிற்கே சென்று ஆறுதல் வழங்கியிருந்தார். மேலும் ஜல்லிக்கட்டு பிரச்சனையின் பொழுது ஜல்லிக்கட்டு போராட்டம் நடைபெற்ற மெரினா கடற்கரைக்கே சென்று மக்களோடு மக்களாக அமர்ந்து போராடியவர். காவிரி பிரச்சனையின் பொழுது அப்படிதான் செயல்பட்டார். விஜய் என்றுமே மக்களை சந்திக்க பயந்தது இல்லை.
ஏற்கனவே மக்கள் பெரும் மழை வெள்ள காலத்தில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அப்பொழுது நாம் சென்று மக்களை சந்திக்க செல்லும் பொழுது நம்மை பார்க்க கூட்டம் கூடிவிட்டால் அது மக்களுக்கு கஷ்டமாக முடிந்துவிடுமே என்ற நல்லெண்ணத்தில் தான் அவர் வரவில்லையே தவிர மற்றபடி வேறு எந்த உள்நோக்கமும் இல்லை என கூறியிருந்தார். மேலும் சில பத்திரிகையாளர்களோ MGR அவர்கள் மக்களுக்காக நடு ரோட்டில் அமர்ந்து போராடியவர், அதனால்தான் இன்றளவும் MGR ஐ மக்கள் தெய்வமாக வழிபட்டு வருகிறார்கள். இன்றளவும் MGR படத்தை பார்த்தால் அதை வணங்கக்கூடிய மக்களும் உள்ளார்கள், கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்கக்கூடிய மக்களும் உள்ளார்கள். MGR படத்தை வைத்துத்தான் இன்று பல கட்சிகள் அரசியலையே செய்து வருகிறது. MGR மறைந்து விட்டாலும் அவரது புகழ் இன்றளவும் மறையவில்லை. அதற்கு காரணம் அவர் செய்த பல உதவிகள், தொண்டுகள் மற்றும் மக்களோடு மக்களாக நின்றதுதான் முக்கிய காரணம். இதனை விஜய் அவர்கள் உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போன்று செயல்பட வேண்டும். தன்னை MGR என்று கூறிக்கொள்ள முயற்சி செய்யும் விஜய் அவர்கள் MGR போன்று செயல்பட வேண்டாமா இல்லையா? அதை ஏன் அவர் இதுவரையிலும் உணரவில்லை? அவருக்கு ஆலோசனை கொடுப்பவர்களும் தவறான ஆலோசனைகளை கொடுத்து வருகிறார்களா என்ன? இனிமேலாவது விஜய் அவர்கள் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்ற எந்த முடிவையும் எடுக்காமல் நிதானமாக யோசித்து ஒரு முடிவெடுத்து அது எந்த வகையிலும் பின் விளைவை ஏற்படுத்தாத வகையில் செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவர் மிகச்சிறந்த அரசியல்வாதியாகவும் மக்கள் மத்தியில் ஏகோபித்த தலைவராகவும் வளர முடியும். இல்லை என்றால் அவர் செய்யக்கூடிய செயல்பாடே அவருக்கு எதிராக முடிந்து அவரை மக்கள் கைவிடக்கூடிய நிலை ஏற்படும் என்பதை அவர் உணர்ந்து கொண்டு செயல்பட வேண்டும் என பல அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள். மேலும் விஜய் அவர்களும் இந்த செய்திகளை கேட்டு இனிமேல் இதுபோன்று முடிவெடுக்காமல் யோசித்து முடிவெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நன்றி.